ஒரு கிராமத்தின் மத்தியில் கம்பீரமான பெரியதொரு வீடு இருந்தது. அந்த வீட்டின் தலைவர் அறுபது வயது மதிக்கத்தக்க கனிவான பெரியவர். அவருக்கு மூன்று மகன்கள். முதல் இருவருக்கும் திருமணமாகிவிட்டதால் வீடு எப்போதும் சிரிப்பொலியும் கலகலப்புமாக இருந்தது. ஆனால் பெரியவருக்கு ஒரு சிறு குறை உண்டு. மருமகள்கள் இருவரும் தங்கள் தாய் வீட்டிற்குச் சென்றால் வெகு நாட்கள் கழித்துதான் திரும்புவார்கள். வழக்கம்போல் ஒரு நாள் மாமனாரிடம் அனுமதி கேட்டு நின்றனர் மருமகள்கள். போய் வாருங்கள் மகள்களே, ஆனால் ஒரு நிபந்தனை என்றார் பெரியவர் புன்னகையுடன். இம்முறை வெறும் கையுடன் திரும்பக்கூடாது. நான் கேட்கும் இரண்டு அரிய பொருட்களைக் கொண்டு வராவிட்டால் மீண்டும் அம்மா வீடு செல்ல அனுமதிக்க மாட்டேன். சரிங்க மாமா, என்ன வேணும் சொல்லுங்க என்றனர் தயக்கத்துடன். பெரியவர் மெதுவாகச் சொன்னார். ஒருத்தி காகிதத்தில் அடைக்கப்பட்ட காற்றை கொண்டு வர வேண்டும். மற்றவள் கையில் நெருப்பை கொண்டு வர வேண்டும். இதை கேட்டு இருவரும் அதிர்ந்து நின்றனர். காகிதத்தில் காற்றையா, தீயையா? இது எப்படி சாத்தியம்? திகைப்புடன் கிளம்பினார்கள். தாய் வீட்டில் சில நாட்கள் மகிழ்ச்சியாக கழித்தாலும் திரும்பும் நாள் நெருங்க நெருங்க பயம் பிடித்துக் கொண்டது. வழியெங்கும் கவலையோடு புலம்பிக் கொண்டே நடந்தனர். அப்போது மாட்டு வண்டி மேல் வந்த ஓர் இளம்பெண் இவர்களை கவனித்தாள். அக்காக்களே, முகத்தில் அத்தனை கவலை ஏன் என்று கேட்டாள். மருமகள்கள் தங்கள் மாமனாரின் விசித்திரமான கோரிக்கையைச் சொன்னார்கள். அந்த பெண் உரக்கச் சிரித்தாள். இவ்வளவுதானா? இதற்கா இத்தனை கவலை? உங்கள் மாமனார் மிக புத்திசாலி போல தெரிகிறது. சரி, இதோ பதில். முதல் மருமகளை பார்த்து, ஒரு காகிதத்தால் விசிறி செய்து எடுத்துச் செல். அதை அசைக்கும்போது காற்று வரும் அல்லவா? இரண்டாவது மருமகளிடம், ஒரு சிம்னி விளக்கை ஹரிகேன் லேம்ப் ஏற்றி அதன் கண்ணாடி கூண்டுக்குள் இருக்கும் தீயை பத்திரமாக காகிதத்தால் சுற்றி எடுத்துட்டுப் போ. மருமகள்களுக்கு பெரும் நிம்மதி. அந்த பெண்ணுக்கு மனதார நன்றி சொல்லிவிட்டு மாமனார் வீட்டை நோக்கி விரைந்தனர். வீடு திரும்பியதும் அந்த பெண் சொன்னபடியே விசிறியையும் பாதுகாப்பாக எரிந்து கொண்டிருந்த சிம்னி விளக்கையும் மாமனாரிடம் சமர்ப்பித்தனர். பெரியவர் ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்றார். அருமை! இதை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை.